இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கூடிய சந்தை. இது வந்து ஆந்திரா குப்பம்ல இருந்து ஒரு சரியா வந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில வந்து இந்த சாந்திபுரம் மார்க்கெட் வந்து இருக்கு. இந்த சந்தையில வந்து நிறைய வந்து நாட்டு மாடுங்க, எச்ச மாடு, ஜெர்சி மாடுங்க, ஆடுங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட் வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாம வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும். அடுத்த வீடியோஸ் வந்து அப்லோட் தான் பண்ணேன். அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க. நாம வந்து இந்த வீடியோஸ்ல வந்து எச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க தான் வந்து பார்க்க போறோம். கைக்கரை மாடு, சென மாடு ரெண்டுமே. ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணா பாருங்க. ஸோ அப்படியே வந்து எந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும், அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம். இல்லை இங்க வந்து பாருங்க, சரியா தான் இருக்கு மாடு. நல்லா வந்து மடி அமைப்பு வந்து நல்லா இருக்கு. நல்லா வந்து பெரிய மடியவே இருக்கு. நான் பாலா செனையான்னு தெரியல, ஆனா சரியான மடி. கேட்டு பார்ப்போம் என்னன்னுட்டு. பாலா செனையான்னு தெரியல. பாலானா
ஆமா, பால் இந்த கறி
இதுதானா? கண்ணை வந்து போட்டு இருக்கு. எத்தனை ஆச்சுண்ணா போட்டு கண்ணு?
ஒரு வாரம் ஆச்சு.
ஒரு வாரம் ஆயிடுச்சா? ஸோ ஒரு வாரம் தான் ஆயிருக்கு. நல்லா சரியா தான் இருக்கு மாடு. பல்லுண்ணா இது ஆறு பல்லா? ஸோ ஆறு பல்லு, மூணாவது ஈத்து. ஸோ அருமையான மாடு. நல்லா வந்து மடி அமைப்பு. பாலுன்னு பார்த்தீங்களா அப்படியே வந்து இருபதுக்கு மேலே வந்து எதிர்பார்க்கலாம் நினைக்கிறேன். கேட்டு பார்ப்போம். பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்? இரு ஆஹா இரு இப்போ எவ்வளோ வருதா?
இன்னும் தொட்டியெல்லாம் வைக்கல. இப்போ இருபது இருக்குது.
இருபது வருதா? ஸோ இருபது லிட்டர் பால். என்ன ரேட் நான் சொல்றீங்க இதை?
தொண்ணூற்றி ஏழாயிரம்.
தொண்ணூற்றி ஏழா? ஸோ இருபது லிட்டர் பால் தொண்ணூற்றி ஏழாயிரம். கண்ணை போட்டு ஒரு வாரம் தான் ஆகுது. ஸோ இன்னும் வந்து அதிகமாக வந்து கறக்கணும். ஒரு பதினஞ்சு நாள் வந்து ஆடும்.
தொட்டி இன்னும் வைக்கல. ஏன்னா ஒரு வாரத்தில் வச்சா மாடு ஈரம் விட்டுரும்.
ஆ இன்னும் சேர்ந்து கறக்க ஒரு வாரம் கழிச்சு.
ஒரு வாரம் பத்து இன்னும் சேர்த்து ஒரு வாரம் போச்சுன்னா உடம்பு குதிச்சுன்னா நல்ல பால் வரும்.
ஆ ஆ
இருபத்தஞ்சு லிட்டர் குறையாது ரெண்டு வேளைக்கு.
அருமையான மாடு. எல்லாம் வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காங்க. கைக்கரை மாடு, சென மாடு எல்லாமே. எல்லாம் வந்து கொஞ்சம் பெரிய ஒரு மார்க்கெட்டு தான். இந்த வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து காரிமங்கலம் மார்க்கெட். அதுக்கு வந்து போவோமா என்னன்னு தெரியல. ஏன்னா வந்து அன்னைக்கு வந்து நம்மளோட பர்த்டே. ஸோ முடிஞ்சா வந்து அன்னைக்கு வந்து போடுறேன் செவ்வாய்க்கிழமை காரிமங்கலம் சந்தை. அப்படின்லாம் வந்து இந்த வாரம் வந்து போட முடியாது. பார்ப்போம், போடலாமா வேணாமா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அப்படியே வந்து இந்த மார்க்கெட்ல வந்து பார்ப்போம் வாங்க, எந்த மாதிரி மாடு வந்து இருக்கு, அப்படியே வந்து என்ன ரேட்டுக்கு வந்து போகுதுன்னு பார்ப்போம் இந்த வாரம். இதுவும் வந்து மாடு கண்ணோட இருக்கு. எல்லாம் கொஞ்சம் வயசான மாடு தான், கடை வந்து போட்டு இருக்கு. அதெல்லாம் கண்ணுக்குட்டி வந்து முன்னாடி இருக்கு, காளை கண்ணு.
ஏ பல்லுனா கடையா? பல்லு பல்லு என்ன கடையாண்ணா?
அல்ல பல்லு
பத்து இருக்கா? பத்து லிட்டர் பால். ரெண்டு நேரம் சேர்த்து பத்தா? ரெண்டு நேரம் சேர்த்து பத்து இருக்கு. விலைனா அது
முப்பத்தி மூணு சொல்றேன்.
முப்பத்தி மூணு. முப்பத்தி மூணாயிரம் ரெண்டு நேரம் சேர்த்து வந்து பத்து லிட்டர் பால். காளைக்கண்ணு தான். இது வந்து மாடு கண்ணோட இருக்கு. மடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு வந்து இருக்கு, சின்ன மடி தான்.
வந்து
எவ்வளோ இருக்கு பால் இது?
ஆறு லிட்டர் வருது
ஒரு பூட்டுக்கா?
ஒரு போட்டு
ஸோ ஒரு நேரத்துக்கு வந்து ஆறு. என்ன விலை இது?
నలభై ఐదు.
நாற்பத்தி ஐந்து. ஸோ ஒரு நேரத்துக்கு வந்து ஆறு லிட்டர் பால், ஒன்பது லிட்டர் ஒரு நாளைக்கு நாற்பத்தி அஞ்சாயிரம். இதை வந்து பால் மாடு தான் போல. பாப்போம், நல்லா வந்து பெரிய மாடு. ஸோ மடி தான் கொஞ்சம் இதாக இருக்கு, அதனால ஒரு ஒன் சைடாக தெரியுது. கேட்டு பார்ப்போம் என்ன விலை சொல்றாருன்ட்டு. எவ்வளோ இருக்கு பால்? ரெண்டு நேரம் சனியா இருக்கா?
மாடு
எத்தனை மாசம் ஆகுது?
இன்னும் ஒரு இருபது நாள் கண்ணு போடும்.
இன்னும் இருபது நாள் கண்ணு. இப்ப சென மாடு பா. சரி சரி. இன்னும் இருபது நாள் வந்து கண்ணு போடுற ஸ்டேஜ். கண்ணு போட்டுச்சுன்னா பன்னெண்டா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சென மாடு தான். இன்னும் இருபது நாள் வந்து கண்ணு போடுற ஸ்டேஜ்ல வந்து இருக்கு. பால் வந்து பன்னெண்டு லிட்டர் வந்து கேரண்டி வந்து சொல்றாங்க. என்ன விலை சொல்றாங்க கேட்டு பார்ப்போம். என்ன விலை அது?
எழுபத்தஞ்சுண்ணா.
எழுபத்தி அஞ்சு. ஸோ எழுபத்தி அஞ்சாயிரம் பன்னெண்டு லிட்டர் ரெண்டு எதிர்பார்க்கலான்றாங்க. ஸோ எல்லாமே வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போனோம். நான் வந்து மடி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்களா சரியா இல்லை. இதெல்லாம் நம்ம வந்து கரெக்டாக வந்து செக் பண்ணி வாங்கிட்டு போனோம். வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தால் இல்லை. இது வந்து நல்லா இருக்கு மாடு. நல்லா வந்து மடி பெரிய மடியாவே இருக்கு.
எவ்வளோ இருக்கு பால்? ஆறு பன்னெண்டு லிட்டர் பால். விலை என்னது? நாற்பத்தி மூணா? இது வந்து சென மாடு போல. நல்லா கொஞ்சம் பெரிய மாடா இருக்கு. நல்லா உடம்பு மடி இப்பதான் வந்து வைக்க ஆரம்பிச்சிருக்கு. என்ன சொல்றாரு கேட்டு பார்ப்போம். நல்ல சைஸ் இருக்கு மாடு. என்ன பல்லு அது? ரெண்டு பல்லு தானா? ஸோ ரெண்டு பல்லு தான். நல்லா வந்து சைஸ் இருக்கு மாடு. நல்லா வந்து அருமையா இருக்கு. கலரா இருக்கட்டும் சைஸா இருக்கட்டும் நல்லா இருக்கு. இப்ப எத்தனை மாசம் ஆகுதுண்ணா? எத்தனை மாசம் ஆகுது?
இன்னும் பத்து நாள் தான் டைமு.
இன்னும் பத்து நாள் தானா? எந்த ஊருது? எந்த ஊருது?
இங்கே திருப்பதி பக்கத்தில்.
ஆ ஸோ நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பெரிய மாடு தான். இன்னொரு பத்து நாள்ல வந்து கண்ணுக்குட்டி வந்து போடுற ஸ்டேஜ்ல வந்து இருக்கு. என்ன விலை நான் சொல்றீங்க இது? ஓகட்டி பத்தா?
ஒன்று பத்து ஒன்று பத்து சொல்லிக்குது.
ஆ பேசினா கம்மி கொடு,
கொஞ்சம் முன்ன பின்ன இது பண்ணலாம்.
பேசினா கொடுப்பீங்க. ஸோ நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்களா. ஒன்று பத்து சொல்றாங்க. நம்ம வந்து பேசினா நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். ரெண்டு பல்லு தான். ஸோ ரெண்டு பல்லையே வந்து நல்லா வந்து சைஸ் இருக்கு. இங்க வந்து மாடு கண்ணோட இருக்கு. இதை வந்து நல்லா இருக்கு. கேட்ட பார்ப்போம். நல்லா வந்து கறவைக்கு வந்து நல்லா இருக்கும். நல்லா கலரும் நல்லா இருக்கு மாடு. ஏன்னா பல்லு இது மாடு பல்லு
பல்லு வச்சு நேக்கடா.
மேய்க்கடா. பாலெல்லாம் எவ்வளவு இருக்கு? பால் பால் ஆறு ஆறு ஒரு ஒரு பூட்டுக்கு.
பால் ஆறாறு இருந்து.
ஸோ ஆறு ஆறு லிட்டர் பால். என்ன விலை நான் சொல்றேங்க ரேட்டு?
నలభై ఏడు.
நாற்பத்தி ஏழா? சரி. ஸோ நல்லா இருக்கு மாடு. ஸோ நல்லா வந்து கறவைக்கு வந்து நல்லா இருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஈத்துக்கு வந்து தாங்கும். அந்த மாதிரி தான் இருக்கும் மாடு. ஸோ பேசினா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். நல்லா மாடு கண்ணோட இருக்கு.
இந்த வாரம் வந்து கம்மியாக தான் வந்திருக்கு மாடுங்க. இந்த அளவுக்கு வந்து அதிகமாக இல்லை. சென மாடு வந்திருக்கு ஒரு அளவுக்கு, கைக்கிற மாடு கம்மி தான். இதை வந்து கண்ணு போட்டுச்சு போல. ஸோ கண்ணுக்குட்டி காணும், மாடு மட்டும் இருக்கு. நல்லா தான் இருக்கு, கலரு நல்லா இருக்கு. பல்லு ரெடாயா?
ఏయ్.
என்ன ரேட்னா? ரேட்டு
రేటా అరవై ఏడు చెప్తా.
அறுபத்தி ஏழா? அறுபத்தி ஏழாயிரம். நல்லா இருக்கு மாடு. மாடு மட்டும் தான் இருக்கு. கண்ணுக்குட்டி சேல்ஸ் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. நல்லா இந்த மாடு வந்து பாருங்க, சரியான சைஸ். நல்லா மடியே வந்து வச்சிருக்கு. சென மாடு தான், நல்லா சரியான சைஸ்ல இருக்கு. ஹைட்டு கம்மி, நல்லா உடம்பு நல்லா வந்து கறவைக்கு வந்து அருமையா இருக்கும் மாடு இதெல்லாம். எப்படியும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் எதிர்பார்க்கலாம் ஒரு நாளைக்கு இந்த மாட்டுல எல்லாம். ஸோ அந்த மாதிரி இருக்கு. சூளானா சென மாடு தான். அப்புறம் வந்து பேஸ்ட் இருக்காங்க. என்ன ரேட்னா? ரேட்டு ரேட் ఒకటి பத்து.
ఒకటి అట్లే ఒకటిసారి మేత పెట్టి పట్టుకున్నా
ஒரு லட்சத்தி பத்தாயிரம் தாராளமா போகும். ஏன்னா வந்து சரியா தான் இருக்கு மாடு.
పిలుస్తారు కొట్టినారు.
எல்லாமே வந்து சென மாடுங்க, இச்சப் மாடுங்களாம் வந்து வச்சிருக்காங்க. எல்லாமே இதுங்கெல்லாம் வந்து ஒரு எண்பதாயிரத்துக்கு மேலதான். ஸோ ரேட்டுன்னு பார்த்தீங்களா முன்ன இருந்ததுக்கும் இப்போ கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக இருக்கு. ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்களா ஒரு லட்சம் ஒன்று இருபது போகிற மாடெல்லாம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழுபது எண்பதாயிரத்துக்கு வந்து போயிட்டு இருக்கு, எண்பது தொண்ணூறு. ஸோ ஓரளவு கம்மியாக இருக்கு மார்க்கெட் ரேட்டுங்க. வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் முன்னாடியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான ரேட் வந்து போச்சு. இப்போ ஓரளவுக்கு வந்து ஒரு பத்து இருபதாயிரம், ஸோ அதை விட கம்மியாக தான் வந்து போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து ஃபுல்லாக சென மாடுங்க தான் இதுங்க எல்லாமே. சென மாடு எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கொண்டு வருவாங்க இந்த மார்க்கெட்டுக்கு. இந்த வாரம் வந்து கம்மி தான் மாடுங்க, அந்த அளவுக்கு வந்து கிடையாது. சென மாடு நிறைய வந்திருக்கு, கைக்கிற மாடு கம்மி. ஸோ வந்து பார்க்குற மாதிரி தான் வந்து பாருங்க. நல்லா கொஞ்சம் பெரிய மார்க்கெட்டு தான். இதுங்கெல்லாம் வந்து வாங்கிட்டே இருக்காங்க. எல்லாம் வந்து சென மாடுங்க தான்.
కమిషన్ నేను లేదని చెప్పలా, నా నా నోటి పై నువ్వు కొట్టద్దు పో.
நல்லா இருக்கு சென மாடு, முதலீட்டு தான் போல.
சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். நான் நிறைய லென்த்தாக எடுத்துருக்க மாட்டேன், ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். ஸோ அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். இந்த ஒரு மார்க்கெட்டு வர்ற மாதிரி இருந்தால் வாங்க, ஓரளவுக்கு வந்து இருக்கும். சன மாடல் நிறையவே இருக்கும். கைக்கார மாடலும் கொஞ்சம் கம்மியாக வரும். அதெல்லாம் வந்து பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட்டு தான். அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.